வணக்க நேர்களே, இன்றும் பத்திரிகையில் வெளியாகிய கேலி சித்திரங்களை பார்ப்போமானால் முதலாவதாக தினகரன் பத்திரிகையில் வெளியாகிய கேலி சித்திரமாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சின்னமாகிய கையினை வந்து மஹிந்த ராஜபக்ச அவர்கள் மே தினத்தை ஒட்டி அவர்கள் ஒரு கத்தியிடம் கொண்டு அங்கே வெட்டி வெட்டி எடுக்கப் போவதாக அங்கே காட்சி காணப்படுகின்றது. அதாவது எதிர்வரும் மே தினத்தில் அன்று ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினை இரண்டாக பிளவுபடுத்தப் போகின்றார் என்ற செய்தி அங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்ததாக தினக்குரல் பத்திரிகையில் வெளியான செய்தியை பார்ப்போம்னால் அண்மையில் இடம்பெற்ற மாணவர்கள், அதாவது தனியார் மருத்துவமனைக்கு எதிரான ஒரு மாணவர் மருத்துவமனைக்கு எதிராக பல்கலைக்கழக மாணவர்கள் நடத்திய ஆர்ப்பாட்டத்தின் போது அதிகாரம் வந்து ஒரு ச அதாவது மாணவர்களை சப்பாத்தால் உழக்குவது போன்று அங்கு காணப்படுகிறது. அதிகாரத்தை பயன்படுத்தி அவர்கள் மாணவர்களை கட்டுப்படுத்தி வைத்திருப்பதையே அங்கு காணக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக வீரகேசரி பத்திரிகையில் காணப்படும் கேலி சித்திரத்தை பார்ப்போமானால் தற்பொழுது அண்மை காலமாக வடக்கில் உள்ள மக்கள் வந்து அதாவது முன்னாள் போராளிகள் தொடக்கம் அனைவரும் ஒரு பதட்டமான நிலையில் அவர்களை கூறிய கண் கண்காணித்து கைது செய்யும் நிலையை க காண முடிகின்றது. அந்த வகையில் வந்து இங்கே கேலி சித்திரம் வரையப்பட்டிருக்கிறது. போலீசார் மிகப்பெரிய ஒரு பூத கண்ணாடி வச்சு பார்த்து அவர்களை அரெஸ்ட் பண்ணுவது, அதாவது கைது செய்வதற்குரிய நடவடிக்கையை மேற்கொள்வதாக அங்கே காணப்படக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக தமிழ் மிரர் பத்திரிகையை பார்ப்போமானால் மேதின செய்தியை இங்கே குறிக்கின்றது. இங்கே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களும் தற்பொழுதைய ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன அவர்களும் வந்து மேதின தன்று ஒருவரை ஒருவர் மோதுவதற்கு தயாராக உள்ள நிலையினை இங்கு காட்டுகின்றது. அடுத்ததாக திவயின பத்திரிகை வெளியாகிய செய்தியினை பார்ப்போம். தற்பொழுது இந்த மேதின கூட்டத்துக்கு வந்து கூட்டு எதிர்க்கட்சியுடன் இணைந்து வாசுதேவ நாணயக்கார அவர்கள் கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டிய நிலையில் வந்து தற்பொழுது அவர் கியூபாவுக்கு சென்று சென்றிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த அதை விளக்கும் முகமாக இங்கே கேலிச்சித்திரம் காணப்படுகின்றது. அடுத்ததாக ரிவிர பத்திரிகையில் வெளிவந்த கேலிச்சித்திரத்தை பார்ப்போம். இங்கே ஐக்கிய கட்சியின் தலைவரான ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் தனது கட்சி தொண்டர்களுக்கு, கட்சி உறுப்பினர்களுக்கு ஒரு அறிவித்தல் விடுத்திருக்கின்றார். மேதினத்தன்று வெளியிட மேதினத்தன்று கூட்டத்தில் பயன்படுத்தப்படும் கட் அவுட்டுகள் போஸ்டர்களில் வந்து யார் ஒருவரையும் தாக்கி, அதாவது எவரையும் வந்து தாக்கி போஸ்டர்கள் அதாவது பேனர்கள் கட்டப்பட வேண்டாம் என இது தெரியப்படுத்தியுள்ளார். அந்த வகையில் வந்து ஒருவர் ஒரு பேனரை தாங்கியவாறு உள்ளார். வந்து வட்வரியினை அதிகரித்தமை தொடர்பான ஒரு வட்வரியினை அதிகரித்தது தொடர்பாக ஒரு ப பதாகை அங்கே தாங்கியவாறு இருக்கின்றார். இது சரியா என கேட்பது, அதாவது வந்து அது அவருக்கு எதிராக இருக்கின்ற அந்த வட்வரி அதிகரித்தது தொடர்பாக அந்த கேலி சித்திரம் காணப்படுகின்றது. இறுதியாக அத பத்திரிகையில் நாங்கள் பார்ப்போமானால் இதுக்கும் மேதின கூட்டத்தினை மையப்படுத்தி இங்கே காணப்படுகிறது. அதாவது எஸ்எல்ஏபி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினருக்கு இர இரண்டு ஹால்கள் ஒரு இரண்டு ஹால்களாக வந்து ஒரு ஹால் வந்து முன்னாள் ஜனாதிபதி மை மஹிந்த ராஜபக்ச அவர்களும் வைத்திருக்கின்றார். இன்னொரு ஹாலை வந்து தற்போதைய ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன அவர்களும் வைத்து ஒருவருக்கொருவர் நஞ்சூசி ஊட்டுவதும் இன்னும் தமது தமக்குரிய ஹாலுக்கு வந்து மருத்துவம் செய்வதுமாகவே அங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆம் நேயர்களே, இத்துடன் ப- பத்திரிகையில் வெளியான கேலி சித்திரங்கள் பார்வை நிறைவேறுகிறது. மீண்டும் நாளை சந்திப்போம்.